மாண்பு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக இன்றைக்கு
முந்நூற்றி எட்டு பேருங்க.
ஐடியில் முந்நூற்றி எட்டு பேருக்கு
கீழே தணிச்சு விடு.
கணினி விலையில்லா கணினி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும்
ஏய், நீ தள்ளி பிடிப்பா லோகம் மறைக்குது பாரு.
அவர்களுக்கு பரிசு பொருள்கள், அதே போல் விளையாட்டு வீரர்கள்
கொஞ்சம் கீழே
அவர்களையும் ஊக்குவிப்பதற்கான பரிசுகள், இதையெல்லாம் இன்றைக்கு இங்கே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த மாணவ மாணவிகள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மாண்பு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு முயற்சியும் அவர்களுக்கு பயனுடையதாக இருப்பதாக இங்கே அவர்கள் தங்கள் உணர்வை தெரிவித்தார்கள். எனவே அவர்களுக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிற அந்த மடிக்கணினியை அவர்களுக்கு மிகப்பெரிய பயனை கொடுக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அவர்கள் இன்னும் சிறப்பாக படிப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். மேலும் சில பணிகள் இங்கே செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று எங்களிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அதையெல்லாம் செய்வதற்கான ஏற்பாட்டை செய்வோம். விளையாட்டிலேயும் அதிக அக்கறையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறையிலே அதிக அக்கறை எடுத்து அதிலே பெரிய அளவிலே வர வேண்டும் என்று அவர் கருதுகிறார். அதற்கான ஏற்பாடுகளும் மாவட்ட அளவிலேயும் கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே, எல்லா இடங்களிலேயும் அது மிக கவனமாக எடுத்து செல்ல செய்யப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இங்கே வந்து இந்த மாணவ மாணவிகளை சந்தித்தது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
சார், ஐ.பெரியசாமி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பெண்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி வரும் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அமைச்சரவையில் ஏதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான தொகை வந்து உயர்த்துவதற்கான அறிவிப்பு தான் அந்த முன்னோட்டமா இருக்கும்.
அவர் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. என்னங்கிறத அவர் மூலியமாகவே கேட்கறது தான் நல்லது.
இல்ல, ஆமா, அதாவது பெரும்பாலும் வந்து பெண்களுக்குங்கிறப்ப
இல்லை, அது அது இப்போ நான் சொல்ல முடியாதுல்ல. அவர் சொல்லியிருக்காரு வருமுன்ட்டு, இப்போ நான் போய் சொன்னால் நல்லா இருக்காதுல்ல.
இல்ல, அது ஒருவேளை மகளிர் உரிமை தொகை இருக்குமா இல்ல வணிகர் பயன் இல்ல, அமைச்சரவையில
இல்லை, அது அது வந்து அவர் சொல்லுவார்.
வீட்டு வசதி
டிஸ்கஷன் பண்ண மேட்டரை வந்து
இல்லை இல்லை அவர் சொல்லுவார் அதை.
நான் வீட்டு வசதி வாரியத்தால் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் நீண்ட நாள் அளவு திருப்பி ஒப்படைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அது நீதிமன்றத்தில் வழக்கு இருந்ததெல்லாம் அவங்க வாபஸ் வாங்கி கொடுத்துட்டாங்களாம் எவிடன்ஸு, இன்னும் வழங்கப்படலைன்னு கேட்குறாங்க.
இல்லை, அது வந்து ஐந்து கேட்டகரியாக பிரிச்சிருக்கு. அதில் ஃபிஃப்த்து கேட்டகரிங்கிறது முழுசு முழுசும் ஹவுசிங் போர்டுக்கு போனது. அதில் யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஒன்று ரெண்டு கேட்டகரி ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏறத்தாழ ஒரு பதினாறாயிரம் ஏக்கர் ரிலீஸ் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் வந்து four and three three and four category ரெண்டு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதை வந்து ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்க. பெரும்பகுதி பணியை முடிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நிறைய ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இது. காரணம், ஹவுசிங் போர்டு அதுக்காக ஒரு அவார்டு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. நீதிமன்ற வழக்குகள் இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு அந்த கமிட்டி என்ன ரிப்போர்ட் கொடுக்குதோ அந்த ரிப்போர்ட் படி தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே அந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்து விரைவில் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த மாத கடைசிக்குள்ளே அந்த ரிப்போர்ட் வந்துடும். அதை பேஸ் பண்ணி அதில் ரொம்ப சிரமப்படுறவங்க கடன் வாங்கி இந்த மாதிரி ஹவுசிங் போர்டு இதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்குன்னே தெரியாமல் ஏமாந்து வாங்கியவங்க தான், அவங்களுக்கு தான் முதல்ல ஒரு ரிலீஃப் வரணும்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அந்த கமிட்டி வந்து அதை அநேகமாக இந்த மாத கடைசிக்குள்ளே பண்ணிவிடுவாங்கன்னு நம்புகிறோம்.
சார், அந்த திமுக கூட்டணியில வந்து இப்ப ராமதாசும் அதே போல ஜான் பாண்டியன் இடம்பெறுவான்னு சொல்லி அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு. அது ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடுங்கிறது ரொம்ப இழுபறியா இருக்குது திமுக கூட்டணியில.
அதெல்லாம் கட்சி தலைமை எல்லாமே கரெக்டாக பார்க்குங்க.
சார் அண்மையில சார் அண்மையில வெளியான பராசக்தி படத்துல நேற்று அண்ணாமலை அவர்கள் பேசிட்டு இருக்காரு சார். பராசக்தி படமே திமுகவை வீழ்த்தும் அப்படின்னு இருக்காரு. congress கட்சி செய்த துரோகத்தை பராசக்தி வெளியிட்டது, அதனால உங்களுடைய கூட்டணியிலே தீ பரவட்டும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
அப்போ அவர் அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களால் முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு.
இல்ல, இந்த படத்தை என்ன பார்த்துட்டு ஒரு வாரத்துல சிஎம்ஏ ரிவ்யூ பண்ணுவாருன்னு இருக்காரு சார். பராசக்தி படத்தை நீங்க பாத்தீங்களா?
நான் பார்க்கலைங்க.
கூட்டணிக்கு தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் மொழிப்போருக்கு வந்து congress வந்து அப்ப துரோகம் பண்ணியிருக்கு. இப்போ அவங்க கூட கூட்டணி இருக்கு, திமுக கூட்டணியில் இருக்கு, அவங்களுக்கு தீ பரவட்டும்.
இதை இதெல்லாம் விலாவரியாக பேச வேண்டிய விஷயம். இப்படி ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போகிற விஷயம் இல்லை. என்னென்ன நடந்தது, அப்புறமேல என்ன நடந்தது, இதுக்கெல்லாம் நிறையா இருக்குது.
congress துரோகம் பண்ணலைன்னு சொல்ல வரீங்களா?
அதனால் இன்றைக்கி அதுக்கு ஒரு சரியான
மொழிப்போர் விவகாரத்துல congress துரோகம் பண்ணல, தமிழர்களுக்கு எதுவும் துரோகம் பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை நான் அப்படி நீங்கள் அப்படி நான் சொல்லணும்னு விரும்புகிறீங்களா?
இல்ல, அப்ப நடந்ததை பத்தி கேட்கும்போது
இல்லை, நான் அப்புறம் சொல்கிறேங்கிற
இல்ல, அந்த படத்துல அதான் சுட்டி காட்டியிருக்காங்க சார்.
நான்
congress கட்சி செய்த துரோகம் தானே அப்படின்னு தான் அந்த பராசக்தி வெளிப்பாடா இருக்கு.
இப்போ அவங்க மறுபடியும் அவங்க கூடயே கூட்டணி வைக்கிறதுங்கிறது.
நான் நான் அப்புறம் சொல்கிறேங்க. இப்போ பேசவும் முடியல. நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்புறம்.
சரி.